உங்களின் மகிழ்ச்சிக்காக மட்டுமே இந்த நிகழ்ச்சி, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. புண்படுத்தியிருந்தால் நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட்.
தொட்டு பேச சீக்கிரம் விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
நான் ஓல பாய விரிக்கிறேன், உனக்கு விருந்து வைக்கிறேன், முழுசா என்ன தின்னு புட்டு போடா.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
முத்து முக்குத்தி குத்தி விட போற வரியா,
முத்து முக்குத்தி உப்பு தாகாது முக்கிய முக்குர சபரியா.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
அப்போ இப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசு காட்டினவன் இப்போ ஃபியூஸ் போயிட்ட.
ஐயோ, இவன் ஏன்பா கிட்ட கிட்ட காட்டுறீங்க?
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
இடுப்பில் உள்ள மடிப்புக்குள்ள மாட்டிக்கிட்டே மானே.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகர்.
மீரா, பல்லு, மீரா, பல்லு தெரியுற மாதிரி மாத்திரம் சிரிக்காத மீரா, ப்ளீஸ்.
அதுதான் சர்ப்ரைஸ்.
அழகாதானடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க ஒரு நீ சூம்பிக்கண்ணா இப்படி எனக்கு.
கூட்டிட்டு போய் ரெண்டு பேரும் அப்படி புல்லோரமா போய் பண்ணுங்க.
என்ன ஃபீலிங்ஸ் இருக்கும் உங்களுக்குள்ள? என்ன பண்ணிப்பீங்க ரெண்டு பேரும்?
நாங்க என்ன பண்ணுவோம்னா,
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா, ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
எங்கும் புதுமை செய்து பூப்பறித்து கொண்டாயே,
உடைக்கலைந்து என்னில் உன்னை ஒப்படைத்து நின்றாயே.
வீட்ல செய்ய வேண்டியது எல்லாத்தையும் ரோட்லயே முடிச்சிருவீங்க போல் இருக்கு. அப்புறம் வீட்ல போய் என்ன செய்வீங்க?
இந்த கை உன் கையில இருக்கிற வரைக்கும் யாரையும் அடிக்கக்கூடாது.
டேய், என்னால சும்மா இருக்க முடியாதடா. எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது? பயமா இருக்குதுடா, தூங்க முடியல.
எங்கும் போகாமல் தினம் வீட்டிலேயே நீ வேண்டும்.
இவங்களையெல்லாம் விஷ ஊசி போட்டு கொல்லக்கூடாதா சார்?
டேய் மாமா, நம்ம லவ் மேட்டர் எங்க வீட்ல தெரிஞ்சிச்சுடா.
என்னடி சொல்ற? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
மாமா சைட் அடிக்க உன்னை பிடிக்க பிடிக்க காதலிக்க தாவணி போட்ட மைனா என்ன
ஒண்ணுமே தெரியலையே.
பொண்ணுங்களை கண்டா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கணும், உம்மாளன்னு கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
I am waiting.
I love you. அந்த புண்டமன வெட்டணும்டா.
ரொம்ப கஷ்டப்பட்டு மறைக்கிற உன்னோட செல்ல தொப்ப அது கூட நல்லா இருக்கு.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இது வந்து மண்டை,
இது வந்து கொண்ட,
இது வந்து சண்டை.
வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா, செய்வா, எனக்கு வேலை செய்வா.
அங்கே இருங்க, 5 நிமிஷத்துல வந்துடும். பக்கத்து ஊரு தான், எனக்கு வேற வேலை புண்டையில.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
கார்னர் பீஸா இருக்கிறாளே.
என்ன என்ன எழவி அது?
ஆயுதமாய் கொண்டவன் நீதானே, பூவெறிந்து என் உயிரை கொன்றவன் நீதானே.
பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன்.
அலம்ப பார்த்தவன் உங்கொப்ப விசில கேட்டவன் ஓ மவனும் பேரனும் ஆட்டம் போட வெப்பவன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
ஆஹா, கொடி இடை என்பார்களே, அது இதுதானா? ஏன் கண்ணு, உன் இடையில் என்ன குடி பட வருவாய்? முல்லைக்கொடியா அல்லது மல்லிக்கொடியா?
எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு, காத்துக்கும் எனக்கும் தான் அது தெரியும்.
என் காணிக்கை ஏத்துக்கோமா.
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருக்குங்க. இதுவும் உண்டியல் மாதிரி தான் இருக்கு, வந்து குனிஞ்சு பாரு.
ஒரு கால் கூட பண்ண மாட்டேங்கிற, கேட்டால் பிஸின்னு சொல்கிற. ரீல்ஸ் பார்க்கறக்கு டைம் இருக்குது, என் ஸ்டேட்டஸ் பார்க்கறக்கு டைம் இருக்குது, ஆனால் கால் பண்ண மட்டும் டைம் இல்லையா?
ஏய், நீ தான் குமாரி பேபியா? அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன். போடே.
கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரி பிகர் வந்தா எவன் யார் தியேட்டர்ல வந்து படம் பார்ப்பான்? வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து போட்டு போட்டு பார்த்துட்டு இருப்பானுங்களே.
வாலிப கூட்டமெல்லாம் வாசலில கூடுதப்பா, போலீஸ் பந்தோபஸ்து போட்டாலும் அடங்கலப்பா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
கண்மணியா கத்திட்டா.
பொம்பளை சோ கேக்குது அவனுக்கு, பிள்ளைகளை ஏமாத்தி சாப்பிட்டு போடுறவன் அவன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.